Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு 200 அடி தார் ரோடு பேஸில் 2 தனி கிணறு, ஒரு கூட்டு கிணறு, 2 சர்வீஸோட ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 ஏக்கர் 82 சென்ட் தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரம் தான் நடவு செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஒரு கம்மியான வயசில் இருக்கிற மரம் தான் இருக்குதுங்க. ஒரு நல்ல காப்போடவே ஒரு சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தேவனூர் புதூருங்கிற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 தனி கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. அது இல்லாமல் ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இது எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி 7 ஹெச்பியில் ஒரு சர்வீஸும் 5 ஹெச்பியில் வந்துட்டு ஒரு சர்வீஸும் அப்படி வந்துட்டு மொத்தமாக ஒரு 2 சர்வீஸ் வாங்கி வச்சுக்கிறாங்க. தார் ரோடு பேஸ்லேயே ஒரு 200 அடிக்கு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க. அது கூடவே இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா PAP பாசனமே இருக்குதுங்க. ஒரு சூப்பரான செம்மண் பூமி. தண்ணிக்கு வந்துட்டு எந்த ஒரு பற்றாக்குறையுமே இல்லாத ஒரு நல்ல பூமிங்க. தண்ணிக்கு வந்துட்டு உங்களுக்கு எந்த காலத்துலேயுமே பிரச்சனை இருக்காது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வயலெல்லாம் நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அப்படி ஒரு நல்ல பூமி தான் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 60 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு ஃபைனல் ரேட் இல்லைங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.